நான் சொல்கிறது என்னென்னா, குறைஞ்சது மூணு நிமிஷம், அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம், அதுக்கு மேலே வேண்டாங்க. பாத்ரூமில் போய் நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல் முதல்ல இது பேசி இப்போ எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ பல பேர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த விஷயத்தை கேள்விப்படும் பொழுது. பல பேர் இவ்வளோ கஷ்டப்பட்டு அப்புறம் அவ்வளோ மூலிகைகள் எடுத்துகிட்டு வந்து அதை தலையில் போட வேண்டிய அவசியமே இல்லைங்க. அதனால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, கடைசியாக, அதாவது இதுக்கு ஒரு மூணு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் ஆகுமா, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒருத்தர் செய்கிறாங்க, அதை நீங்களும் பணம் கொடுத்து வாங்கிட்டு வர்றீங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, நீங்கள் தலைக்கு ஹெர்பல் ஷாம்பு பயன்படுத்துகிறீங்களா? இந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் தலைக்கு ஹெர்பல் பவுடர் பயன்படுத்தி தலை குளிக்கிறீங்களா? இந்த வீடியோவில் சில ஆலோசனை கொடுக்குறேன் பாருங்கள். அதாவது தலைக்கு மூலிகை பவுடர், மூலிகை பொடி அல்லது மூலிகை ஷாம்பு பயன்படுத்துகிற நபர்களுக்கான சின்ன ஆலோசனை தான் இந்த வீடியோ. அதாவதுங்க, கெமிக்கல் ஷாம்பு கெட்டது அப்படிங்கிறது ரொம்ப வருஷமாக சொல்லியாச்சு, இது எல்லாருக்குமே தெரியும். அது இன்னும் தெரியாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா உடனே தெரிஞ்சுக்கங்க. கடையில் விற்கிற கெமிக்கல் ஷாம்பு, டிவியில் விளம்பரம் வர எந்த ஒரு ஷாம்பையும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. இது ரொம்ப வருஷமாக பேசியாச்சு. இது பேசி இப்போ எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ பல பேர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த விஷயத்தை கேள்விப்படும் பொழுது. பல பேர் இந்த கெமிக்கல் ஷாம்பெல்லாம் வாங்காமல் மூலிகை பொடி அப்படின்னு நிறைய organic shop இல் இவங்களே செஞ்சு நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. தலைக்கு இப்போல்லாம் எல்லாருமே மூலிகை பொடிகளை பயன்படுத்துகிறீங்க. சில பேர் மூலிகை ஷாம்பு, ஹெர்பல் ஷாம்பு பயன்படுத்துகிறீங்க. aammii shampoo, நிஷ்டை ஷாம்பு, இப்படி ஊரில் நிறைய பிராண்டில் நிறைய ஷாம்பு வந்துருச்சு. இப்போ இப்படி பயன்படுத்துகிற எல்லாரும் இந்த ஒரு வீடியோ கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்கு சின்ன ஆலோசனை. அதாவது அந்த மூலிகையில் சீகக்காய், அரப்பு, செம்பருத்தி அப்படின்னு நிறைய பொருள்களை போட்டு கஷ்டப்பட்டு தயாரிக்கிறாங்க. ஆனால் பல பேர் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னு கேட்டால், அந்த பவுடரை கையில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து கட கட கடன்னு தலையில் தேய்ச்சி உடனே தண்ணி ஊற்றிடுறீங்க. புரிஞ்சுக்குங்க, இது நார்மல் ஷாம்பு மாதிரி பயன்படுத்த முடியாது, கூடாது. இதுக்கு தான் இந்த வீடியோ. அதாவது மூலிகை ஷாம்பு, ஹெர்பல் ஷாம்பு இல்லை மூலிகை பொடி, ஹெர்பல் பவுடரை பயன்படுத்தி தலை குளிக்கும் நண்பர்கள், நீங்கள் தேய்ச்சிட்டு உடனே தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது வேலை செய்யாது. இவ்வளோ கஷ்டப்பட்டு அப்புறம் அவ்வளோ மூலிகைகள் எடுத்துகிட்டு வந்து அதை தலையில் போட வேண்டிய அவசியமே இல்லைங்க. அதனால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, தலையில் குறைஞ்சது கொஞ்சம் நேரம் இருக்கணும்.
ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் தான் அந்த மூலிகைகள்லாம் தலைக்குள்ளே அந்த முடியில் அங்கே இருக்க மேலே இருக்கிற தலையில எல்லாம் வேலை செய்யும். நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, மூலிகை பொடியை தலைக்கு தேய்ச்சி குளிக்கும் பொழுது வேக வேகமாக தேய்ச்சி வேக வேகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்ச நேரம் வைங்க. அதுக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நீங்கள் பாத்ரூம்குள்ளே போகிறீங்க. பாத்ரூம்குள்ளே போய் ஆடைகளை எல்லாம் நீங்கள் எடுத்துட்டு ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு குளிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் என்ன சொல்கிறேன்னா, பாத்ரூமில் போய் நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல் முதல்ல அந்த மூலிகை ஷாம்பு இருக்கு இல்லைங்கன்னா அதை தண்ணியில் போட்டு லேசாக கலந்து ஒரு பேக் மாதிரி தலையில் போட்டுக்குங்க. அப்படி போட்டு நல்லா தடைச்சி மசாஜ் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி மூலிகை பொடியை வச்சு நீங்கள் தலை குளிக்கிற ஆளாக இருந்தீங்கன்னா அந்த மூலிகை பொடி கையில் போட்டு தண்ணியில் கரைச்சி அந்த தலை ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. நல்லா மசாஜ் பண்ணி எல்லா இடத்துலையும் தடவி விட்டுட்டு நல்லா கண்ணுக்குள்ளே போகாமல் இங்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், தலையில் அந்த பேக் இருக்கட்டும், மூலிகை பொடி கொஞ்ச நேரம் வேலை செய்யட்டும். இப்போ நீங்கள் உடம்புக்கெல்லாம் குளிங்க, தேங்காய் எண்ணெய் சோப் போட்டு குளிங்க, இல்லை மூலிகை பவுடர் பயன்படுத்துங்க. தயவுசெய்து டிவியில் விளம்பரம் வர எந்த ஒரு சோப்பையும் வாங்கிடாதீங்க. இது எதுவுமே சோப்பே இல்லைன்னு நிரூபித்து பல வருஷம் ஆச்சு. அப்புறம் உடம்பெல்லாம் நல்லா குளித்து முடிச்சுட்டு உடம்பெல்லாம் தண்ணி ஊற்றி கழுவி எல்லாம் முடித்து முகமெல்லாம் கழுவி கடைசியாக, அதாவது இதுக்கு ஒரு மூணு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் ஆகுமா இங்கே பாருங்க. அதுக்காக தலையில் தேய்ச்சி வச்சு ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம். கான்செப்ட் புரிஞ்சுக்குங்க. மூலிகை பொடி இல்லை மூலிகை ஹெர்பல் ஷாம்பு பயன்படுத்தும் பொழுது தலையில் போட்டுட்டு உடனே தண்ணி ஊற்றாதீங்க. அதுக்காக ரொம்ப நேரம் வைக்காதீங்க. நான் சொல்கிறது என்னென்னா, குறைஞ்சது மூணு நிமிஷம், அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம், அதுக்கு மேலே வேண்டாங்க. அப்போது அந்த கடைசியாக நீங்கள் தலைக்கு மசாஜ் பண்ணி தண்ணி ஊற்றி நீங்கள் கழுவும் பொழுது என்ன ஆகுன்னா, இந்த மூலிகைகள் எல்லாம் அந்த முடியில் வந்து வேலை செய்யும், தலையில் வேலை செய்யும். அதுக்கு நீங்கள் டைம் கொஞ்சம் கொடுக்கணும். இதான் கான்செப்டுங்க. அப்புறம் கண்டிப்பாக மசாஜ் பண்ணணும். கை விரல்களை வச்சு கண்ணை மூடி எல்லா இடத்துலையும் மசாஜ் பண்ணணும். அதனால் தலைக்கு எப்பப்பெல்லாம் குளிக்கிறீங்களோ இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. சீக்கிரமாக தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் நேரம் வைங்க, ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, மசாஜ் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை கவனிச்சுட்டு இனிமேல் நீங்கள் இந்த மூலிகை பொடி இல்லை மூலிகை ஷாம்பை பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் தலைமுடி பாதுகாப்பாக இருக்கும், அடர்த்தியாக இருக்கும், அந்த மூலிகைக்கு பலன் கிடைக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒருத்தர் செய்கிறாங்க, அதை நீங்களும் பணம் கொடுத்து வாங்கிட்டு வர்றீங்க. வாங்கிட்டு வந்து பயன்படுத்தும் பொழுது அதோட பயன்படுத்துகிற முறை தெரியாதனால பலருக்கும் பலன் கிடைக்காமல் இருக்குது. எனவே இதை பயன்படுத்துங்கள். குறிப்பாக அம்மி ஷாம்பு, நிஷ்டை ஷாம்பு, இந்த ரெண்டு ஷாம்பு வந்து அம்மி இயற்கை அங்காடியில் கிடைக்குது. இதை வாங்கி பயன்படுத்துகிற நண்பர்களுக்கு கொஞ்சமாக ஊற்றுங்க.
சில பேர் நிறைய ஊற்றி, ரொம்ப ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா போதும். அது நீங்கள் அளவு பாருங்கள், கொஞ்சமாக ஊற்றி பயன்படுத்தி பாருங்களேன். நிறைய ஊற்றி சீக்கிரமாக தீர்ந்துடும். கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் அளவாக உங்கள் தலைக்கு அளவாக ஒரு தடவை நீங்கள் பயன்படுத்தி பார்த்தா உங்களுக்கு அளவு தெரிஞ்சிடும். அளவு கொஞ்சமாக இருக்கணும், ஆனால் ரொம்ப நேரம் மசாஜ் பண்ணணும், ரொம்ப நேரம் தலையில் நிற்கணும். இந்த இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் மூலிகை குளியல் பொடியை, மூலிகை ஷாம்புவை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.